نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக பாக்கியங்கள் நிறைந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இந்த உலகத்தில் மனித குலத்திற்கு அவன் வழங்குகிற பேருபகாரங்களில், பெரும் அருட்கொடைகளில் மிகச்சிறந்த அருட்கொடைகள் என்று இரண்டை அல்லாஹ் சொல்லுகிறான். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. ஒன்று பொருட்செல்வம், இன்னொன்று மக்கள் செல்வம். பொருளாதாரம் வழங்க பெற்றவர்களும் இறையருள் பெற்றவர்களே. யாருக்கெல்லாம் அல்லாஹ் மக்கள் செல்வத்தை வழங்கி அவர்களை பெற்றோராய் தாய் தந்தையாய் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அவர்களும் அல்லாஹுவின் அருளுக்குரியவர்களே. இந்த இரண்டில் மிகவும் முக்கியமானது மக்கள் செல்வம்.
அல் குர்ஆனில் மக்கர் செல்வத்தை குறித்து விரிவாக பேசுகிற ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், யஹ்லுகு மா யஷா, நாடியதை அவன் படைக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாதா, அவன் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறான். வயஹபு லிமன் யஷாஉ துகூர், அவன் விரும்பியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை அன்பளிப்பாக தருகிறான். அவ் யுஸவ்விஜுஹும் துகூரா துக்ரான வ இனாசா, ஆண் மக்களும் பெண் மக்களும் கலந்தும் சில பேருக்கு அல்லாஹ் தருகிறான். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, நாடியவர்களுக்கு பிள்ளை பேறு இல்லாமல் அவர்களை மலடாகவும் அல்லாஹ் வைக்கிறான் என்று சொல்லும் இந்த வசனத்தில் பெண் குழந்தை பாக்கியம் பெற்றோர் ஆண்கள் இல்லாமல், அல்லது ஆண்களை பெற்றவர்கள் பெண் குழந்தைகள் இல்லாமல், அல்லது இரண்டையும் ஒரு சேர பெற்றவர்கள், இவர்களின் பட்டியலோடு சேர்த்து பிள்ளை இல்லாதவர்களையும் அல்லாஹ் வைத்திருப்பதையும் அல்லாஹ் சொல்லுவார். அன்பானவர்களே, குழந்தை பாக்கியம் என்பது ரப்பு தனது கையிலே வைத்திருக்கிறார். மனிதர்களெல்லாம் சேர்ந்து முயற்சித்தால் குழந்தை பிறக்காது, பிறக்க முடியாது. கணவனும் மனைவியும் இணைந்து விட்டால் மட்டுமே குழந்தை பிறக்கும் என்கிற நியதியும் தவறானது. மருத்துவ உலகத்தால் கைவிடப்பட்டு குறையில்லாத தம்பதியினராய் இருந்தும் கூட குழந்தை இல்லாத தம்பதியினரை உலகத்திலே பார்க்கிறோம். பல்லாண்டு காலம் கணவனும் மனைவியும் சேர்ந்தும் சேர்ந்தும் பிள்ளைகள் பெற முடியாத சூழ்நிலையில் ஒரே ஒரு தடவை ஒரு விபத்தை போல சேர்ந்து விட்டவர்களுக்கு கருத்தரிப்பதையும் பார்க்கிறோம். குழந்தை பாக்கியம் ரப்புல் ஆலமீன் தனது கையில் வைத்திருக்கிறான், மனிதர்களின் கையில் அது இல்லை. மிக அழகாக திருக்குர்ஆனின் வசனம் ஒன்று சூரா வாக்கியாவில் கடைசி பகுதியிலே வரும். அஃபரஅய்தும் மா தும்னூன், நீங்கள் ஆணும் பெண்ணும் சேர்ந்து விட்டு உங்களுடைய அணுக்களை பெண்ணின் கருவுக்குள்ளே செலுத்திவிட்டு போய்விடுகிறீர்கள். அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் காலிகூன், அதுக்கப்புறம் படைப்பது நீங்களா நானா? அல்லாஹ் கேட்கிறான். யதார்த்தமான நிலைமையை சொல்லுகிற ஒரு வசனம் இது. சேருவது மட்டும்தான் கணவன் மனைவியின் வேலை.
அவன் சொல்லுவது போல மாத்தும் நூன், நீங்கள் சேர்ந்து விட்டு போய்விடுவீர்கள். ஆனால் அதற்கு பின்னால் அஅன்தும் தஹ்லுகூனஹு, நீங்கள் படைக்கிறீர்களா, அம் நஹ்னுல் காலிகூன், அல்லது நாம் படைக்கிறோமா என்று அல்லாஹு தஆலா கேட்பான். குழந்தையை தருதல், கருவில உருவாக்குதல், வளர்த்தெடுத்தல், பிரசவ காலத்தின் போது வெளியே சஹீஹ் சலாமத்தோடு அதை கொண்டு வருதல் ரப்பினுடைய மிகப்பெரிய அத்தாட்சி அவன் கையில வைத்திருக்கிறான். நாடியவர்களுக்கு பெண் மக்கள் மட்டும். ஆம், நபிமார்களின் வரலாறுகளை படித்து பார்க்கிறோம். சுஐப் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள், இவர்களுக்கு ஆண் மக்களே இல்லை. நபிமார்களில் பலருக்கும் பெண் மக்கள் மட்டும்தான், ஆண் மக்கள் இல்லை. மறுபக்கமும் சில முக்கியமான நபிமார்களை பார்க்கிறோம், பெண் மக்கள் இல்லை. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் ஆண் மக்களை மட்டுமே பெற்ற தகப்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டும் சேர்ந்து கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அதற்கு உதாரணம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்கு பெண் மக்கள், மூன்று ஆண் மக்கள், மொத்தம் ஏழு பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கொடுத்தவை. நாடியவர்களை பிள்ளை பேறு இல்லாமல் தகப்பனாகாமல், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை இல்லை என்பது நமக்கு தெரியும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை இல்லை என்பது நமக்கு தெரியும். விதிவிலக்காக ஒன்றிரண்டு பேர் நீங்களாய் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களில் எல்லாருக்கும் மனைவிகளும் இருந்தது, மக்களும் இருந்தார்கள். ஒரு மனைவி அல்ல, பல மனைவிகளும் இருந்தது, மக்கள் செல்வமும் இருந்தது. அல்லாஹுவின் வார்த்தையில் சொல்லுவதானால் வஜஅல்னா லஹும் அஸ்வாஜம் வதுர்ரியா, நபியே உமக்கு முன்னால் நிறைய நபிமார்கள் தீர்க்கதரிசிகள் வந்தார்கள், அவர்களுக்கு நாம் சந்ததியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். குழந்தை பேரை விரும்பாதவர்கள் அநேகமாய் யாரும் இருக்க முடியாது. அழுது தொழுது துவா செய்வதை பார்க்கிறோம் பல்லாண்டுகளாய், எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு என்று கேட்பவர்கள். திருக்குரானிலே வரக்கூடிய நபிமார்களின் பிரார்த்தனைகளை ஒரு கணம் நாம் நோட்டமிட்டால் தெரியும். எக்கச்சக்கமான நபிமார்களின் பிரார்த்தனை என்ன தெரியுமா? ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், எனக்கு சாலிகான குழந்தையை நீ அன்பளிப்பாக கொடு கேட்கிறார்கள். வயது உள்ள போது உள்ள வயதான காலத்திலும் கேட்டார்கள், சாத்தியம் இல்லாத காலத்திலும் கேட்டார்கள். பன்னெடுங்காலமாக குழந்தை இல்லாத ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தள்ளாடுகிற வயதில் கேட்டதை சூரா மரியமின் ஆரம்ப வசனங்களில் வருகிறது அந்த வார்த்தை துவா. ரப்பி இன்னி வஹனல் அத்மு மின்னி, தள்ளாடுகிற வயது.
உலகத்தின் பார்வையில் குழந்தை பேறு இதற்கு மேல் சாத்தியமே இல்லை. சொல்லுகிறார்கள், வஹனல் அதுமு மின்னி, என் எலும்பெல்லாம் பலவீனமாகிவிட்டது. வஸ்தஅல ரஅசு ஷைபா, என் முடிகளெல்லாம் வெள்ளை நிறம் பூசிவிட்டது. ஒரு முடி கூட கருப்பு இல்லை, வெள்ளை நிறம் பூசிவிட்டது. எலும்பெல்லாம் தேய்ந்து விட்டது. வலமக்கும் பிதுஆஇக ரப்பி ஷகியா, ஆனாலும் எனக்கு குழந்தை கொடு என்று உன்னிடத்திலே நான் கேட்பதில் துர்பாக்கியசாலியாக நான் ஆக மாட்டேன். லா ததர்னி ஃபர்தன் வஅன்த கைருல் வாரிதீன், என்ன தனி ஆளா விட்டுறாத, எனக்கு வாரிசை கொடு, வாரிசை கொடுப்பவர்களில் நீ சிறந்தவன். வலியை யரிசுனி வயரிசு மின் ஆலி யாக்கூப், எனக்கும் என்னுடைய மூதாதையர்களான யாக்கூபுடைய சந்ததிக்கும் நீயே ஒரு வாரிசு தர வேண்டும். இதையெல்லாம் கேட்கிற போது அவர்களின் வயது தொண்ணூறுக்கு மேல். அல்லாஹ் தந்தான். ரப்பிடத்தில் பிள்ளை இல்லாதவர்கள் பல்லாண்டு காலங்களாய் உலகம் சாத்தியம் இல்லை என்று சொன்னாலும் அல்லாஹுவின் வல்லமையில் அது சாத்தியம் என்கிற காரணத்தால் குழந்தை பேருக்காக அவர்கள் துஆ செய்ததை குர்ஆனிலே பார்க்கிறோம். ஆக குழந்தை செல்வம் நபிமார்களால் நல்லோர்களால் எல்லோராலும் விரும்பப்படுவது. திடீரென இந்த ரம்ஜானுக்கு பின் ஷவ்வால் மாதத்திலே குழந்தை பேறு பற்றி ஏன் பேச வேண்டும் என்று நினைக்கலாம். நாட்டிலே சில நாறிப்போன வாய்கள் முஸ்லிம்கள் அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்பதை தவறான விமர்சனமாய் முன்வைக்கிற நேரத்தில் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லுவோம். இஸ்லாத்தில் அதிகமான குழந்தைகளை அல்லாஹ் வழங்கினால் பெற்றுக் கொள்ளுதல் என்பது ஒரு கான்செப்ட் ஆஃப் இஸ்லாம். அது இஸ்லாத்தினுடைய கொள்கை, நியதி. நீயும் நானும் பேசுகிற செய்தி அல்ல இது. குழந்தை பாக்கியம் ரப்பு கையில், அவன் தருகிறான், அவர்கள் பெறுகிறார்கள். உங்களுக்கு எங்கே வலிக்கிறது என்று தெரியவில்லையே. இது ஒரு கோணம். இரண்டாவது கோணம், பொய்யான தகவலை பரப்புகிறார்கள், முஸ்லிம்கள் அதிகம் பிள்ளை பெறுகிறார்கள். சர்வதேச அளவில் நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தினாலும் சமீப காலங்களில் ஒன்று இரண்டு குழந்தை போதும் என்கிற வியாதிக்கு முஸ்லிம்களும் ஆளாகி போய்விட்டார்கள். அவர்களும் இப்போதெல்லாம் அதிகம் பெறுவதில்லை. எனவே இரண்டு கோணங்களில் இந்த பேச்சு தவறானது, வன்மையான கண்டனத்திற்குரியது. சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு இறங்கி தங்கள் கண்டனத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். முதல்ல குழந்தை பேறு குறித்த இஸ்லாமிய பார்வை நமக்கு அவசியம். குழந்தை பெற வேண்டும் என்கிறது திருக்குரானும் ஹதீஸும். நிக்காஹுவினுடைய பிரதான நோக்கங்களில் முதல் நோக்கம் சந்ததிகளை உருவாக்குதல். சுகம் பெறுவது என்பதோ நிம்மதி பெறுவது என்பதோ உற்ற துணையாய் ஒருவருக்கொருவர் இருத்தல் என்பதோ இது எல்லாமே இரண்டாம் பட்சம்.
ஒரு நிக்காஹுவினுடைய பிரதான நோக்கம் என்ன, முதல் லட்சியம் என்ன, திருமணத்தினுடைய குறிக்கோள் என்ன என்று நீங்கள் பட்டியலிட துவங்கினால் முதல் இடத்தில் இனப்பெருக்கம், சந்ததிகள் அதிகரிப்பு, பிள்ளைகள் பெறுதல் என்பதுதான் முதல் பிரதானமான அம்சம். அந்த அடிப்படையிலே தான் இஸ்லாத்தில் துறவரத்திற்கு இடமில்லை, சந்நியாசத்திற்கு இடமில்லை. லா ரஹ்பானியத்த ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் துறவரம் கிடையாது. திருக்குர்ஆனுடைய இருபத்தி ஏழாவது ஜுசுவினுடைய கடைசி பக்கம் வருகிற வாசகம் என்ன தெரியுமா? ரஹ்பானியத்தன் இப்ததஉஹா மா கதப்னாஹா அலைஹி. துறவரத்தை சில பேர் அவர்களாக எடுத்துக் கொள்ளுகிறார்கள், நாம் கடமையாக்கவில்லை. அல்லாஹ் எங்கேயும் துறவரத்தை வலியுறுத்துவதில்லை. இறை நெருக்கத்திற்கு மனைவி இல்லாமல் இருந்தால் முடியும் என்கிற கொள்கை தவறு. இறை நெருக்கத்திற்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் நெருங்க முடியும் என்கிற கோட்பாடு தவறு. துறவரத்திற்கும் சன்னியாசத்திற்கும் இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை. பிள்ளைகள் பெறாமல் இருக்கலாமா? அதையும் அனுமதிக்கவில்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற நபிமொழி சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நூல்களில் எல்லாம் பதிவாக இருக்கிறது. ஒரு சில நபித்தோழர்கள் வந்து கேட்டார்கள், ஆடு மாடுகளுக்கு காயடித்துக் கொள்வது போல குழந்தை பெறாமல் இருக்க தன்னுடைய ஆண்மையை மட்டுப்படுத்திக் கொள்ளுகிற, சுருக்கமாக மனிதர்கள் காயடித்துக் கொள்ளுவதற்கு அனுமதி கேட்டார்கள். அறிவித்தார்கள், முடியாது என்றார்கள். நசராக்களின் பாதிரிகளைப் போல நீங்கள் ஆகிவிட வேண்டாம், மனைவி இல்லாமல் மக்கள் இல்லாமல் நீங்கள் ஆகிவிட வேண்டாம். மனைவி வேண்டும், மக்கள் வேண்டும், சந்ததி வேண்டும், ஆண் குழந்தை பெண் குழந்தை எல்லாம் வேண்டும், இல்லாதவர்கள் கையேந்த வேண்டும். சாத்தியமில்லாத காலத்திலும் ரப்பு சாத்தியப்படுத்தி கொடுப்பான். எனவேதான் இந்த துறவரமோ அல்லது ஆண்மையை நீக்கிக் கொள்ளுதலோ இதற்கெல்லாம் அனுமதி இல்லை. கபருக்கு போனதற்கு பின்னாலும் உங்களுக்கு நன்மை தொடர வேண்டுமானால் நல்ல துவா செய்யும் குழந்தையை விட்டு விட்டு செல்லுங்கள் என்று சொல்லுகிறது நபிமொழி. அப்படி இருக்கிற போது முஸ்லிம்கள் எதனால் பிள்ளை பெறுகிறார்கள் என்றால் ஹதீஸில வலியுறுத்தப்படுகிறது, நீ போன பின்னாலும் உன் கபருக்கு தொடர் நன்மைகள் வர வேண்டுமானால் மூன்று வழிகளில் தான் வரும். ஒன்று சதகத்தே ஜாரியா என்கிற நிரந்தர தர்மங்கள், ரெண்டு பலன் உள்ள கல்வி, நீ கற்றதும் பிறருக்கு கற்றுக் கொடுத்ததும், மூன்றாவது உனக்காக துவா செய்கிற சாலிகான குழந்தை. குழந்தையை விட்டு விட்டு கபருக்கு போ என்று சொல்லும் குர்ஆனுடைய ஹதீஸினுடைய வாசகங்கள் அதிக பிள்ளைகளை பெறுவது குறித்த ஒரு ஒரு சன்னமான சைகனையை இந்த ஹதீசுகள் தருவதை பார்க்கிறோம். ரெண்டு குழந்தைக்கே நம்மளால சம்பாதிக்க முடியல, இனி நாலு மூணு நாலு நல்லா பெற்றுக்கிட்டா ஜமாளிக்க முடியாதல்ல. அதாவது நமக்கு ஒரு நினைப்பு, அதிக குழந்தைகள் பெற்று விட்டால் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அவங்க செத்து போயிடுவாங்க, அல்லாஹ் அவர்களை கைவிட்டு விடுவான் என்று நினைப்பு. அப்படியானால் நம்முடைய தாதாவும் நன்னாவும் பத்து குழந்தையும் பன்னெண்டு குழந்தையும் பெற்ற போது யார் செத்து போனார்கள்? பிறக்கிற எல்லா குழந்தைக்குமான ரிசுக்கு அவன் கையில், அவன் கையில். ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் ஊறக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அவன் பொறுப்பேற்றிருக்கிறான். வாழ்வாதாரம் ஜீவாதாரம் அவனுடையது. ஜனனமும் இரணமும் மரணமும் மூன்றும் அவன் கையில். பிறப்பு அவன் கையில், ரிசுக்கு அவன் கையில், மரணம் அவன் கையில். ஜனனம் இரணம் மரணம். நாமே ஏதோ எல்லாவற்றையும் தூக்கி போட்டுக் கொள்வது போல் அல்லவா நாம் நினைக்கிறோம், பேசுகிறோம். ரெண்டு குழந்தைக்கே ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இன்னொரு குழந்தை இருந்தா நம்மளால எப்படி முடியும்? எனவே வேண்டாம். பிறக்கிற மண்ணில் பிறக்கிற அத்தனை குழந்தையும் கடைசியாக மௌத்தாகிற அந்த லாஸ்ட் மினிட்ல அதன் வாயில் போகிற உணவு பருக்கை என்ன என்பது வரை தீர்மானித்திருப்பவன் ரப்புல் ஆலமீன். நாம் எங்க எந்த உயிருக்கு நாம் பொறுப்பெடுத்தோம்? அதனால் தான் குழந்தைகளை கொல்லுகிற பழக்கம் இருந்த காலத்தில் பழக்கம் இருந்த காலத்தில் சிசுவை வயிற்றுக்குள்ளேயே கொன்றாலும் சரி, வெளியிலே வந்ததற்கு பிறகு உயிரோடு புதைத்தாலும் கொன்றாலும் சரி, அல்லாஹ் என்ன வார்த்தை சொல்லுகிறான் தெரியுமா? அவர்கள் நஷ்டவாளிகள். யார்? அல்லதீன கத் கஸிர அல்லதீன கத்தலு அவுலாதஹும், குழந்தைகளை கொல்லுகிறார்கள். அல்லாஹ் காரணம் சொல்றான், ஏன் கொல்றாங்க தெரியுமா? சஃபஹன், முட்டாள்தனமாக கொல்லுகிறார்கள். பிகைரி இல்மின், அறிவில்லாமல் கொல்லுகிறார்கள். ரெண்டு வாசகமும் குர்ஆன்ல இருக்கு. குழந்தைகளை கொல்பவன், கருக்கலைப்பு செய்பவன், குழந்தை வேண்டாம் என்று சொல்லுபவன் சஃபஹம் பிகைரி இல்மின், மடத்தனமாக செய்கிறான், அறிவில்லாமல் செய்கிறான் என்று அதற்கு பொருள். ரப்பின் மீது மிக உறுதியான நம்பிக்கை உள்ளவன் அடுத்து ஒரு குழந்தை பிறந்தால் என்ன ஆகுமோ என்கிற பயங்கரமான கேள்விக்குள்ளே அவன் சிக்குண்டு தவிக்க மாட்டான். குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏன் எல்லா நிக்காஹ் மஜ்லிஸுக்கும் நாம் செல்லுகிறோம். திருமணத்திலே குத்துபா ஓதப்படுகிறது. எல்லா கல்யாணத்திலையும் குத்துபாவில மறக்காமல் ஒரு நபி மொழியை கண்டிப்பாக அத்தனை குத்துபாவிலும் ஓதுவோம். ஆல்மோஸ்ட் இந்த ஹதீஸ் ஓதப்படாத நிக்கா குத்துபாவே இல்லை. எல்லா நிக்காலையும் என்ன தெரியுமா வார்த்தை? தஸவ்வஜு வலூதல் வதூத், அதிகம் பிள்ளை பெறுகிற அதிகம் பிரியத்திற்குரிய பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள். பெண்ணுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகுதியாய் சொல்லுகிற ரெண்டு வார்த்தை, பிரியமாய் இருக்க வேண்டும், நிறைய பிள்ளைகள் பெற வேண்டும், அப்படி பார்த்து திருமணம் செய்யுங்கள். இந்த நபிமொழியோடு இணைத்து நிக்கா குத்துபாவிலே இதையும் சொல்லுவார்கள், தனாகஹு வ தவாலது வ தகாசரு, நிக்கா செய்யுங்கள், குழந்தை பெறுங்கள், சந்ததிகளை உருவாக்குங்கள். ஃபஇன்னி உபாஹி பிகுமுல் உமம யௌமல் கியாமா, மறுமை நாளில் இந்த உம்மத்து அதிகமாக இருப்பதை நினைத்து நான் பெருமிதம் கொள்ளுகிறேன். நிக்காகுல உனக்கும் உனக்கும் கல்யாணம், இந்த பெண்ணை உனக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறோன்னு ஈஜாபு கபூல் என்கிற ஒப்புதல் வாங்குகிற இடத்திலேயே நீங்கள் அதிக பிள்ளை பெறுங்கள் அப்படின்னு சொல்லி தான் கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் முஸ்லிம்கள் அதிகம் பிள்ளை பெறுகிறார்கள்னா பிள்ளை கொடுப்பவன் ரப்புல் ஆலமீன், பெற்றுக் கொள்வது பேரண்ட்ஸ். இது இஸ்லாத்தினுடைய பெரிய நேமத்தாக கருதப்படுவது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எங்கள் வாழ்க்கையின் முன்மாதிரி என்று உலகத்திற்கே தெரியும். எங்கள் நபிகளாருக்கு ஏழு குழந்தைகள், நாலு பெண் மூன்று ஆண். அப்புறம் நாங்கள் மட்டும் பிள்ளை பெறாமல் முஸ்லிம்கள் எப்படி இருப்பார்கள்? எல்லாத்திலையும் ரசூலுல்லாஹ் வேணும், குழந்தை பிறக்கிற விஷயத்துல மட்டும் நாங்க பின்பற்ற மாட்டோம் என்று சொல்ல முடியாது அல்லவா? நாங்களும் அப்படியே வரலாற்றை ஒரு பக்கம் திரும்பி பார்க்கிறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆறு குழந்தைகளோடு வஃபாத்தாகிறார்கள். ஆறு குழந்தைகளுக்கு பின்னால் கலீஃபாக்களை பின்பற்ற வேண்டும் என்பது நம்முடைய நியதி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாகிற போது ஒன்பது குழந்தைகள். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஃபாத்திமா அம்மையாரை மணந்து சில குழந்தைகளும், ஃபாத்திமா அம்மையாருடைய வஃபாத்திற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு செய்த பல்வேறு திருமணங்களின் வழியாக பதினாலு ஆண் மக்கள், பதினேழு பெண் மக்கள், மொத்தம் முப்பத்தி ஒண்ணு. பேரம்பேத்தி கணக்கெல்லாம் இதுல அடங்காது. ஒன்லி முப்பத்தி ஒன்னும் நேரடியாக அவர்களின் ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள். உலகமெல்லாம் அடிக்கடி தங்கள் நாவிலே உச்சரிக்கக்கூடிய ஆன்மீக பெருந்தகை கௌசுல் ஆலம் மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் நான்கு மனைவிமார்கள், பெற்ற குழந்தைகள் நாற்பத்தி ஒன்பது, இருபத்தி ஏழு ஆண் குழந்தை, இருபத்தி ரெண்டு பெண் குழந்தை. நகைச்சுவையெல்லாம் சொல்லவில்லை. மார்க்கத்தில் நம்ம கௌசுல் ஆலமுக்கும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹுக்கெல்லாம் போல போக வேண்டாம். உங்க தாத்தாவோட தாத்தாவுக்கு எத்தனை குழந்தைன்னு பாருங்க. நம்முடைய ராதாவும் நன்னாவும் எவ்வளவு பெற்றார்கள் என்று பாருங்கள். இங்கே ஒரு தவறான கற்பிதம் இருக்கிறது. என்னன்னா, பிறக்கிற குழந்தையின் ரிசுக்கெல்லாம் இவர் கையில அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற நினைப்பு.
குழந்தைகளாக பிறக்கிற எல்லோருக்கும் ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்கிறானே. யாரோ சொன்னார்கள், அதாவது குழந்தை வயிறோட பிறக்குது, அந்த வயிற்றுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண முடியும்? அடுத்து பிறந்தா வயிறோட மட்டும் பிறக்கல, ரெண்டு கைகாலோடவும் பிறக்குது இல்லையா? ரெண்டு கைகாலோடும் அது பிறக்கிறது. நீ அந்த வயிற்றை மட்டும் பார்க்கிறாய். ஏற்கனவே இந்த வீட்டுல நாலு வயிறு இருக்கிறது, இனி ஒரு ஒரு வயிறோ ரெண்டு வயிறோ வந்தால் யார் உணவு கொடுப்பது? பிறக்கிற குழந்தை வயிறோடு மட்டும் பிறக்கவில்லை, அவர்கள் கைகால்களோடு தான் பிறக்கிறார்கள். இங்க இருக்கிற சமன்பாடற்ற பொருளாதாரத்தால் அவ்வப்போது இவர்கள் இத்தனை போதும் அத்தனை போதும் அப்படி இப்படின்னு எல்லாம் முதல்ல எல்லாம் ரெண்டு ஒண்ணுன்னு எல்லாம் வந்து அளவே சொல்லாம ஜென்ரலா சொன்னாங்க. அளவோடு பெருக வளமோடு வாழ்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல இந்த குவான்டிட்டி எல்லாம் கணக்கு எதுவுமே சொல்லல. அதிகம் பெறாதே அவதிப்படாதே அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எண்ணிக்கையே இல்லை. இங்க நாளடைவுல ஆளுக்கால அடிக்கிற ஊழல்லையும் அதுலையும் இதுலையும் பொருளாதாரம் மோசமா பாதிப்படைகிற போது அப்ப ரெண்டு போதும் அப்படின்னு உட்கார்ந்து ஒரு முடிவுக்கு அரைகுறை பொருளாதார வல்லுநர்கள் வருகிறார்கள். அப்புறம் தான் அந்த வாக்கியம் எல்லாம் வருது, இரண்டே பெருக இனிதே வாழ்க. முதல்ல ரெண்டு பெற்றவங்களுக்கான எல்லாத்துக்கும் அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்ளுமா? ரெண்டே ரெண்டு மட்டும் இருக்குது. அவர்களின் கல்வி, மருத்துவம், அடிப்படை வீடு, வசதி வாய்ப்பு, குடிநீர் எல்லாத்துக்கும் பொறுப்பெடுக்குமா? அது எப்படி இனிதே வாழ்க, இரண்டே பெருக இனிதே வாழ்க. அப்பதான் அந்த வசனங்கள்லாம் வந்தது, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு எல்லாம். கொஞ்ச காலம் போய் பொருளாதாரம் இன்னும் மோசமாச்சு. மோசமான ஒண்ணு ரெண்டுல இருந்து ஒண்ணுக்கு வந்தாங்க. ஒன்றே பெருக ஒளிமயமாய் வாழ்க அப்படின்னு சொல்லி, என்னமோ ஒண்ணு இருக்கிறவங்க பூரா ஒளிமயமாய் வாழ்ற மாதிரியும், நிறைய இருக்கிறவங்க பூரா கஷ்டப்படுற மாதிரியும், ஒன்றே பெருக ஒளிமய, அதையே கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க. நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஆகலாம். இந்த ஈனாவை எடுத்துட்டு ஓனா போட்டு நமக்கு ஒருவர். ரெண்டு சொல்லியும் வேலையாகல, ஒன்னு சொல்லியும் வேலையாகல. இனி என்ன தெரியுமா, கூடுமான வரையும் குழந்தை பெத்துக்காம இருங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்காக இதெல்லாம் நாமே குழந்தை, நமக்கு எதற்கு குழந்தை. இவ கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு வானா ஒண்ணு என்ன, தென்னைய தென்னையை பெற்றால் இளநீர், பிள்ளையை பெற்றால் கண்ணீர். அப்படின்னா நீ அழுக போற, உன குழந்தை பிறக்காத உனக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து சமன்பாடற்ற பொருளாதாரத்தில் நிலவுகிற சூழல்கள் இவைகள் எல்லாம். அதிகமான மக்கள் தொகை பெருகிவிட்ட போது சைனாவில ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அரசு உத்தரவாகவே ஒரு குழந்தை மட்டும்தான் பிறக்கணும், ரெண்டாவது குழந்தை பிறக்க முடியாது, சட்டம்.
சட்ட ரீதியாக ஆக்கப்பட்ட உடனே என்னாச்சு தெரியுமா? ஸ்கேன் ரிப்போர்ட்ல போய் பிறக்க போறது ஒண்ணுதான், அது ஆனா பெண்ணான்னு பார்த்து பெண்ணா இருந்தா அங்கேயே முடிச்சிடுறது, கருக்கலைப்பு செய்து. ஏன்னா பிறந்துட்டா அதுக்கப்புறம் இன்னொன்னு பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே பிறக்க வேண்டும் என்று நினைக்கிற எல்லாமே ஆண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று நினைத்ததன் விளைவு ஒரு சில ஆண்டுகளிலேயே லட்சக்கணக்கான பெண் குழந்தை சிசுக்களிலேயே வைத்து அழிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த சட்டம் கொஞ்சம் தளர்வுக்கு வந்தது என்று பார்க்கிறோம். ஒரே ஒரு குழந்தை பெரு என்று சொன்னால் எவன் பெண் மக்களை பெற்றெடுப்பான்? தனக்கு அடுத்து ஒரு வாரிசை, தன் தொழிலை, தன் கம்பெனியை, தன் நிர்வாகத்தை கவனிப்பதற்கு ஒரு ஆண்மகன் வேண்டும் என்று ஸ்கேன்ல தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கருக்கலைப்பு என்றெல்லாம் அதை செய்ய ஆரம்பித்த போது நிறைய வந்தது. முஸ்லிம்கள் அதிகம் பிள்ளை பெறுகிறார்கள் என்கிற ஒரு மதத்தை பற்றிய புரிதலும் இல்லாமல், ஆய்வு ரீதியான விவரங்களும் இல்லாமல், ஏனோ தான் ஒண்ணு வாட்ஸ்அப்ல வந்த செய்தியை வைத்துக் கொண்டு யாரோ தெருவுல போறவரெல்லாம் பேசல, நாட்டின் உயரிய பொறுப்பில இருக்கிற ஒருவர் முஸ்லிம்கள் அதிகம் பிள்ளை பெறுகிறார்கள் என்று தேர்தல் பரப்புரையில பேசுகிறார் என்றால் இதை விட கேவலம் வேற என்ன இருக்க முடியும்? இன்டர்நேஷனல் மீடியா, சர்வதேச ஊடகம் எல்லாம் இப்போது காரி துப்புகிறது. ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பொறுப்பிலே இருப்பவர் ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சொல்லி முஸ்லிம்கள் அதிகம் பிள்ளை பெறுகிறார்கள். நாம் இரண்டு விஷயத்தை உலகத்திற்கு உரத்து சொல்லுகிறோம். ஒன்று, பிள்ளைகள் பெறுதல் ரப்பு கொடுத்தால் அதை பெற்றுக் கொள்ளுவது முஸ்லிம்களினுடைய கொள்கை கோட்பாட்டிலே சேர்ந்தது. இரண்டாவது, நீங்கள் மேடையிலே சொன்னது பச்சை பொய், பச்சை பொய், துரோகம் அது. காரணம், உலக அளவில் முஸ்லிம்கள் இப்போதெல்லாம் பிள்ளைகள் அதிகம் பெறுவதில்லை. அதிகம் பிள்ளை பெற்றால் ஆபத்து என்கிற ஒரு பொது புத்திக்கு கீழே முஸ்லிம்களும் வந்துவிட்டார்கள். வேண்டுமென்றால் உலக அளவில் இருக்கிற முஸ்லிம்களின் எண்ணிக்கை எடுத்து கணக்கெடுத்து பாருங்கள். முன்பொரு காலத்தில் இருந்ததை போல எட்டு பிள்ளைகளும் பத்து பிள்ளைகளும் பெறக்கூடிய முஸ்லிம்கள் எத்தனை பேர் என்று கணக்கெடுத்து தாருங்கள். ஏன் வேறு சமயங்கள்ல அப்படி எதுவும் பிறப்பதில்லையா? நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். பிள்ளை பேறுகள் மிகப்பெரிய ஒரு இராணுவ பலம். அந்த இராணுவ பலம்தான் முஸ்லிம்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அதை பெற்றெடுக்க சொல்லி அந்த குழந்தை நியமத்தை எடுத்துக்கொள்ள சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களை, பிள்ளை பேறு என்பது பெறற்கரிய பேறு. ரப்புல் ஆலமீன் அதிகமான பிள்ளைகளை மட்டுமல்ல, அந்த பிள்ளைகளை சாலிகாகவும் சலாமத்தாகவும் தர நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரப்பிடம் கையேந்துவோருக்கு அந்த பாக்கியத்தை நல்குவானாக. யாருக்கெல்லாம் ஆண்களாய் பெண்களாய் இரண்டுமாய் யாருக்கெல்லாம் ரப்பு வழங்கி இருக்கிறானோ அவர்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் பேர் சொல்லும் நற்பிள்ளைகளாய் கண் குளிர்ச்சியாய் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.